வணக்கம். புஸ்ஸி ஆனந்தை தடுத்து நிறுத்திய விஜய், வார் ரூம் அரசியலுக்கு முற்றுப்புள்ளியா? தவெகவில் நிகழப்போகும் மாற்றங்கள் குறித்து தான் நாம் இன்று இந்த காணொலி வாயிலாக பார்க்க இருக்கின்றோம். வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் தனக்கு தானே செய்து கொள்ளும் விளம்பரம் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய விஜயை முன்னிலைப்படுத்துவதை காட்டிலும் தன்னுடைய முகத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதையே வாடிக்கையாக புஸ்ஸி ஆனந்த் வைத்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்து வந்த நிலையில் இன்று நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை செயலி அறிமுக விழாவில் புஸ்ஸி ஆனந்த் முகத்தை பார்த்து கூட விஜய் பேசவில்லை என்பது தெள்ள தெளிவாகி இருக்கிறது. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் என்ற ஸ்டிக்கரை கூட வீடு வீடாக போயிட்டு தவெகவினர் ஒட்டி வந்த சூழலில் அதில் விஜயின் புகைப்படத்தோடு புஸ்ஸி ஆனந்த் புகைப்படமும் இடம்பெற்றிருக்கிறது. எந்த ஒரு பேனர் அடித்தாலும் போஸ்டர் அடித்தாலும் கட்சி சார்பில் கொடுக்கக்கூடிய துண்டு சீட்டுகள் என அனைத்தையும் வந்து தமிழக வெற்றி கழகத்தினர் செய்தாலும் விஜய் புகைப்படம் இருக்கிறதோ இல்லையோ கட்டாயம் நம்முடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்தனுடைய புகைப்படம் இருக்க வேண்டும் என்பது அறிவிக்கப்படாத விதியாகவே இருக்கிறது. அந்த கட்சியில் தொடர்ந்து நம்முடைய புஸ்ஸி ஆனந்த் பெயரையோ புகைப்படத்தையோ போடாத நிர்வாகிகள் கட்டம் கட்டி அவர்களை ஓரம் கட்டி வருவதாகவும் தகவல்கள் என்பது உலா வருகிறது. இந்த நிலையில தான் விஜய முதல்வர் வேட்பாளர் என்று விளம்பரப்படுத்தும் ஸ்டிக்கரிலும் தன்னுடைய புகைப்படத்தை போட்டு ஊர் ஊரா, தெரு தெருவா, வீடு வீடா என பல்வேறு இடங்களில் ஒட்டப்பட்ட நிலையில் கட்சி நிர்வாகிகள் சிலர் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா நேரடியாகவே விஜய் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதற்கு பிறகு விஜய் அவர்களின் உத்தரவின்படி புஸ்ஸி ஆனந்த் புகைப்படம் இதற்கு மேலே ஒட்டுற ஸ்டிக்கரில் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவிர்த்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் விஜய் முதல்வர் ஆக்குவேன் என்று சபதம் எடுத்து விட்டு விஜயின் முகத்தை வைத்து புதுச்சேரியில முதல்வராக வேண்டும் என்ற லட்சிய கனவோடு தான் புஸ்ஸி ஆனந்த் செயல்படுவதாகவும், தமிழ்நாடு தான் கஷ்டம், புதுச்சேரி எனக்கு ரொம்ப ஈஸி என்று அவரே வந்து பார்த்தா தனக்கு நெருக்கமான வட்டாரங்களில் பேசி வருவதாகவும், இதை விஜய் காதுக்கு எட்டி புஸ்ஸி ஆனந்த் மீது கடுமையான கோபத்தில் இருப்பதாகவும் தகவல்கள் உலா வருகிறது. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடுதான் இன்று நடந்த நிகழ்ச்சியில் அப்பட்டமாகவே வெளிப்பட்டிருக்கிறது.
மேடைக்கு கீழ் போடப்பட்டிருந்த நாற்காலியில விஜயின் ஒரு பக்கத்தில் ஆதவ் அர்ஜுனும் மற்றொரு பக்கத்தில் நம்முடைய புஸ்ஸி ஆனந்தும் அமர்ந்திருந்திருக்கிறாங்க. கழுத்து வலிக்குமே அப்படின்ற ஒரு ஃபார்மாலிட்டிஸுக்கு கூட புஸ்ஸி ஆனந்த் பக்கம் திரும்பி பார்க்கவே இல்லையாம் விஜய். புஸ்ஸி ஆனந்த் கிட்ட பேசவும் இல்லை. ஆனால் ஆதவ் அர்ஜுனுடனான சகஜமாக சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார் தளபதி விஜய். அதற்கு பின்பு செயலி தொடக்க விழாவில் விஜய் மேடை ஏறிய பொழுது புஸ்ஸி ஆனந்த கீழே இருக்கும்படி 2 முறை சைகை காட்டியிருக்கிறார் விஜய். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாம அவர் மேடை ஏறி இருக்கிறார். இதன் மூலம் வந்தா விஜய் புஸ்ஸி ஆனந்த் மீது கடும் வெறுப்பில் உள்ளது அப்பட்டமாகவே தெரிய வந்திருக்கிறது. விஜய் குறித்து வீடியோவில் கூட பல புஸ்ஸி ஆதரவாளர்கள் விஜயை சராமாரியாக தாக்கி கமெண்ட் இடுறதும், புஸ்ஸி இல்லைனா நம்முடைய விஜய் இல்லை, அவர்லாம் ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை என்பது மாதிரியான பதிவுகளை போடுவது என தொடர்ந்து வார் ரூம் அரசியலை செய்து வராரு புஸ்ஸி ஆனந்த். இப்பொழுது கூட விஜய் சொல்வதை எங்கள் தலை கேட்கல பாத்தியா அப்படின்ற ஹேஷ்டேக்ல அந்த வீடியோ பதிவாகி இருக்கு. எங்க தலைக்கு தில்ல பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை எதிர்க்கிற மாதிரியே புஸ்ஸி ஆனந்த அந்த வார் ரூம் அரசியல் வெளிப்படுத்துகிறது. இப்படி இருக்கக்கூடிய வேளையில் புஸ்ஸி ஆனந்திற்கு என ஒரு டீமே வந்து வேலை பார்த்தது அறிந்து கொண்ட விஜய் தற்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் மீது கடுமையான கோபத்தில் இருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய விஜயினுடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் ஒரு நேர்காணலில் தெளிவாக சொல்லியிருந்தார். அதுதான் புஸ்ஸி ஆனந்துடைய உண்மை முகம். அந்த உண்மை முகத்தை தற்பொழுது விஜய் அவர்கள் பார்த்திருக்கிறார். விரைவில் புஸ்ஸி ஆனந்த் மீதான நடவடிக்கைகள் தொடருமா என்பதை எல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.